சிட்ரஸ் லெமன் என்று சொல்லக்கூடிய எலுமிச்சை ஆல்பா ஹைட்ராக்சி ஆசிட் என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு அமிலத்தை அது உள்ளடக்கி இருக்கிறது. இந்த எலுமிச்சையை நம் முன்னோர்கள் ராஜகனி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய மருத்துவ குணம் தெரிந்தும் சரி, அதனுடைய மாந்திரீக குணம் அறிந்தும் சரி, பழங்களிலேயே அரசனாக எலுமிச்சையை சொல்லியிருக்கிறார்கள். இந்த எலுமிச்சையை மேலே தடவி வருவதனாலே இந்த ஸ்கார் என்று சொல்லக்கூடிய தழும்புகளை போக்கக்கூடியதாக அமைகிறது. இதை உள்ளுக்கு பருகுவதனாலே விட்டமின் சி என்கின்ற சத்துவம் நமக்கு நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருவதாக விளங்குகிறது. அடிப்பட்ட தழும்பாக இருந்தாலும் சரி, தீப்பட்ட தழும்பாக இருந்தாலும் சரி, இரவு நேரத்திலே எலுமிச்சை சாற்றை தழும்புகளின் மேலே பூசி வைத்திருந்து காலையிலே கழுவி விடுவதனாலே நாளடைவிலே அந்த தழும்புகளிலே இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். தோலும் தன்னுடைய நிறத்தை திரும்ப பெறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.